கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா நடத்த முடியும். தமிழகமே அருவாள்மனையாக மாறிவிடுமோ என்கின்ற அச்சத்தோடு நல்லவர்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிற வேளையில் சமூக நல்லிணக்க மாநாடாக இந்த அருமனையில் நடைபெறுகின்ற இந்த விழாவுடைய தலைவர் கிறிஸ்டோபர் அவர்களே, வரவேற்புரையாற்றிய டாக்டர் பிரியா சாலமன் அவர்களே, எனக்கு முன்னாலே உரையாற்றி அமர்ந்திருக்கிற ஐயா பால பிரஜாபதி அடிகள் அவர்களே, எங்களுடைய கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் ரமேஷ்குமார் அவர்களே, மாவட்ட தலைவர் டாக்டர் பின்லால் அவர்களே, விசிகாவுடைய தலைவர் அவர்களே, இளைஞர் காங்கிரசுடைய ஜெபசிங்கன் அவர்களே, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் உங்களுக்கு தலைவர், எனக்கு இளவல், அருமை இளவல் விஜய் அவர்களுடைய வாழ்த்துக்களை சுமந்து வந்திருக்கிற அருமை தம்பிகள் ஆதவ் அர்ஜுனா அவர்களே, டாக்டர் அருண்ராஜ் அவர்களே, இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிற ஸ்டீஃபன் அவர்களே, இங்கே திரளாக குழுமி இருக்கிற தேசிய உறவுகளே, தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம். நான் இந்த கன்னியாகுமரி மாவட்ட தம்பி, உனக்கு விவரம் தெரியும்னா அமைதியா இரு, நீ மற்றவங்களையும் கெடுக்கிற, விரும்பினா கேளு, இல்லைன்னா போயிட்டே இரு. இந்த கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு நான் புதியவனும் அல்ல, புதிரானவனும் அல்ல. நண்பர்களே, எனக்கு முன்னாலே ஐயா பாலபிரஜாபதி அடிகள் பேசுகிற போது என்னுடைய பழைய நினைவுகள் எல்லாம் வந்தது. 1982 மண்டைக்காடு கலவரத்தை பற்றி சொன்னார். இங்க இருக்கிற இளைஞர்களுக்கு அதெல்லாம் தெரிய வாய்ப்பு இல்லை, அதான் இந்த பிரச்சனையே. இந்த மாவட்டத்தினுடைய அமைதியே குலைந்து போயிருந்த நேரம், எந்த கட்சியும் யாரும் எந்த கூட்டமும் நடைபெறவில்லை. அப்போது இங்க இருக்கிற கோழிப்போர் விளை, அங்கிருக்கிற ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்துக்கு முன்னாலே துணிவாக ஒரு பொதுக்கூட்டத்தை போட்டு என்னை தான் அழைத்தார்கள். நான் மறக்கவே முடியாது. மேடையிலே பேச துவங்குகிற போது முன்னாலே யாரும் இல்லை, ஒரு 500 மீட்டருக்கு அப்பாலே தான் இந்த பக்கம் ஒரு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், இந்த புறம் ஒரு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். நான் பேச ஆரம்பித்து ஒரு அரை மணி நேரம், முக்கால் மணி நேரத்துக்கு பின்னாலே அவர்கள் ஒன்றாக சேர்ந்து முன்னாலே வந்து சேர்ந்தார்கள். 82 நான் செய்தது. பக்கத்திலே இருக்கிற புத்தன்துறை, அந்த புத்தன்துறையில் தான் 77 நான் பொதுக்கூட்டம் பேசுகிற போது மறைந்த பொன்னப்ப நாடாரை பற்றி புகழ்ந்து பேசிக்கொண்டே வந்தேன். காரணம், நான் மாணவனாக இருக்கிற போதே அவரிடம் எனக்கு நல்ல அறிமுகம் உண்டு. முன்னாலே இருந்த மக்கள் எல்லாம் அழ ஆரம்பித்தார்கள். எனக்கு புரியவில்லை. அதற்கு பின்னால் தான் தெரிந்தது, அந்த புத்தன்துறை பிரச்சனையை பற்றி பேசுவதற்காக பம்பாய் சென்று திரும்புகிற போதுதான் விமான விபத்து நடந்தது என்கின்ற நினைவிலே அவர்கள் அழுதார்கள். முன் சிறை, இந்த ஊருடைய இங்கே பேர்ல நல்ல தமிழ் பெயர் இருக்கும், பக்கத்தில் இருக்கு தொட்டிப்பாலம் ஒன்று போதும் இந்தியாவையே திரும்பி பார்க்க வைக்கிற ஒன்று. இன்றைக்கெல்லாம் 20 கோடிக்கு பாலம் கட்டினால் தண்ணீர் வந்தால் கரைந்து போகிறது. ஆனால் என்றைக்கோ கட்டிய 65 ஆண்டுகளுக்கு முன்னாலே கட்டிய அந்த தொட்டில் பாலம் இந்தியாவில் அவ்வளவு உயரமாக எங்கேயும் கிடையாது. அது இன்றையுமே அப்படியே இருக்கிறது. இதையெல்லாம் யோசித்து பார்த்தாலே நாமும் நன்றாக இருக்கலாம், நம்முடைய எதிர்காலமும் நன்றாக இருக்கும், எதிர்கால சந்ததியும் நல்லா இருக்கும். நண்பர்களே, நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களை பாராட்டுவது மத நல்லிணக்க மாநாடு என்று போடல, சமூக நல்லிணக்க மாநாடு என்று போட்டார். உலகத்திலேயே எந்த மொழிக்கும் இல்லாத ஒரு சிறப்பு தமிழுக்கு உண்டு, மதம். அந்த மதம் என்ற சொல்லுக்கு மார்க்கம் என்ற பொருள் உண்டு, பைத்தியம் என்ற ஒரு பொருள் உண்டு. அதை மார்க்கமாக நினைக்கிறவன் மனிதனாக வாழ்வான், அதை வெறியாக நினைக்கிறவன் எப்படி யானைக்கு மதம் பிடிச்சா என்ன ஆகும், அது மாதிரி ஆயிடுவான். இன்றைக்கு ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிற போராட்டம் இருக்கிறது. அந்த போராட்டத்திற்கு ஒரு நல்ல எதிர்காலம் உருவாக வேண்டும் என்பதற்காக சமூக நல்லிணக்க மாநாடு என்று போட்டிருக்கிற அதற்கே நான் அவர்களை பாராட்டுவேன். நான் வழக்கமாக ஒரு சொல்வது ஒன்றுதான், இந்த ரெண்டு வரியை மட்டும் புரிந்து கொண்டாலே இந்த நாட்டில் இந்த பிரச்சனை இல்லை. என் பிறப்புக்கு நான் காரணம் இல்லை, என் இறப்பு என் கையில் இல்லை. இந்த ஒரு உண்மையை புரிந்து கொண்டாலே யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. நான் இந்த மதத்தை சேர்ந்தவன், என் மதம் சிறந்தது என்று சொல்லுகிற போது பிரச்சனை இல்லை. என் மதம்தான் சிறந்தது என்று சொல்லுகிற போதுதான் பிரச்சனை வருகிறது. பாலபிரஜாபதி அடிகள் அவர்கள் பேசுகிற போது ஒன்றை சொல்லுகிற போது நான் திரும்பி அதையும் சொல்லணும். அவருடைய 60வது மணி விழாவில் அவரை வாழ்த்தி பேசியவர்கள் மூன்றே மூன்று பேர். அந்த 3 பேரிலே நானும் ஒருவன்.
நீங்கள் மகிழ்ச்சி அடையலாம். அதிலே விசிகா தலைவர் உண்டு. அதே போல தென் தமிழகத்திலே மிக மோசமான சாதிய கலவரம் நடக்கிற போது அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்கிற நல்ல எண்ணத்தோடு சகோதர திருவை நடைபயணம் என்கின்ற ஒரு பயணத்தை கன்னியாகுமரியில் தொடங்கி நானும் மறைந்த சகோதரன் நடராஜனும் சென்னை வரை நடந்தே சென்று பிரச்சாரம் செய்தோம். இதெல்லாம் இந்த ஊருக்கு எனக்கு இருக்க தொடர்பு நிறைய இருக்கு, ஆனாலும் அதை சொல்ல விரும்பல. மதம் அது என்ன சொல்லுகிறது? எல்லா மனிதனுமே சக மனிதனை நேசிக்கத்தான் சொல்லுகிறது. சக மனிதனை தாக்க சொல்லுகிற எந்த மதமும் இல்லை. அயலானை நேசி, பக்கத்து வீட்டுக்காரன் பசிக்கிற போது நீ புசிப்பது பாவம். அதை விட புத்த மதத்தில் அவன் சொல்லுவான், ஒட்டிய வயிறோடு வருகிற ஒருவன் அவனுக்கு நீ உபதேசம் செய்வதை விட கால் வயிற்று கஞ்சியாவது ஊற்று, அதுதான் தேவை. இது புத்தம் சொல்லுகிறது. வாடிய பயிரை கண்டு வாடும் நெஞ்ச வேண்டும் இந்த தமிழகத்திலே சொன்னார். ஆனால் இந்த தமிழகத்திலேயே எங்கே ஒரு மத மோதல் வந்துவிடுமோ என்கின்ற ஒரு அச்சமும் பயமும் இருக்கிற வேளை, இந்த வேளையில் இயேசு பிரானை பற்றி பேசுகிற போது எதற்காக இயேசு பிரான் அவதரித்தார்? அவதரித்தார் என்ற சொல்லை நான் சரியாக பயன்படுத்துகிறேன். அவர் பிறந்தார் என்று சொல்ல மாட்டேன், அவதரித்தார். பாவப்பட்டவர்களை, பாவிகளை ரட்சிக்கவும் ஏழைகளின் வாழ்வை மேம்படுத்தவும் தான் அவர் அவதரித்தார். இன்றைக்கு அதே போல பாவிகளை ரட்சிக்கவும் ஏழை மக்களை வாழ்வில் ஒளியேற்றவும் நாம் எல்லோரும் அந்த நினைப்பில் இருக்கிறவர்கள் மட்டும்தான் இங்கே கூடியிருக்கிறோம். அதற்கு பின்னணி நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். இது புரிஞ்சுக்கிட்டா பெரிய கைத்தட்டல் வந்திருக்கும், உங்களுக்கு புரியல. நாம் இணைந்திருக்கிறோம் சொன்னா இணைப்பு பலப்படும். அந்த இணைகிறவர்கள் நல்லவர்கள் இணைந்தால் நல்லது நடக்கும். அது நல்லது விரைவில் நடக்கும். நண்பர்களே, மதம், மொழி இவைகளை வைத்து மனிதர்களை பிளவுபடுத்துவது குறுகிய மனம் படைத்தவர்கள் செய்கிற வேலை. நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், ஜப்பானும் கொரியாவும் இந்தோனேஷியாவும் இலங்கையும் ஒரே புத்த மதம் தான், ஆனால் ஒன்றாக இருக்கிறதா? ஒரே மொழி பேசுகிற ஐரோப்பிய நாடுகள், ஆங்கிலம் மட்டுமே பேசுகிற நாடுகள் ஒன்றாக இருக்கிறதா? இந்த உலகத்திலேயே வியப்போடு ஆச்சரியத்தோடும் விழிகளை விழித்து இந்த நாட்டை, நம்முடைய நாட்டை பார்ப்பதற்கு ஒரே ஒரு காரணம், பல்வேறு மொழி, பல்வேறு கலாச்சாரம், பல்வேறு மதம், பல்வேறு இனம், பல்வேறு பண்பாடு, இவைகளை கடந்து 75 ஆண்டுகளாக இந்த நாடு ஒன்றாக இருக்கிறதே, அதுதான் இந்த தேசத்தை உலகத்திற்கே வியப்போடு பார்க்க வைத்திருக்கிறது.
ஆனால் அந்த தேசத்தில் இன்றைக்கு வேறு விதமான விளைவுகள் வந்து விடுமோ என்கின்ற அச்சம் இருக்கிற போதுதான் இப்படிப்பட்ட விழாக்கள் நடக்க வேண்டும் என்பதும், அதிலே எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதும், அதை புரிந்து கொண்டு கலந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் முக்கியம். இந்த தமிழகத்திலே பிறந்தவன் பாரதி. 30 கோடி முகமுடையாள், உயிர் மொய்முற ஒன்றுடையாள், செப்பு மொழி 18 உடையாள், எனினும் சிந்தை ஒன்றுடையாள். இப்படி பேசினான். உயர் ஜன்மம் இத்தேசத்தில் எய்துவராயின் வேதியராயினும் ஒன்றே, வேறு குலத்தவராயினும் ஒன்றே. பாடியவனும் அவனும் தான். அவன் 1919 நீங்க இன்னைக்கு தான் இருக்குன்னு நினைக்க வேண்டாம். சுதேசமித்திரன் என்ற பத்திரிகை அவன் ஆசிரியர். அவன் ஒரு தலையங்கம் எழுதுகிறான். அந்த தலையங்கம் இந்து இஸ்லாமியர் ஒற்றுமை. அதற்கு கீழே அவன் எழுதுவது இன்றும் இல்லை என்றும் அது நிரந்தரமாக பொருந்தும். அவன் சொல்லுகிறான், அவன் இந்துவோ இஸ்லாமியனோ, அவன் உண்ணுகின்ற உணவு இந்த மண்ணிலிருந்து வந்தது, அவன் அருந்துகின்ற நீர் இந்த மண்ணிலிருந்து பெறப்பட்டது, அவன் உடலை கீறி பார்த்தால் இந்துவோ இஸ்லாமியனோ இருவருடைய ரத்தமும் ஒன்றுதான். அந்த இருவரும் மறைந்து விட்டால் அவனை அடக்கம் செய்வதும் இந்த மண்ணில் தான். 1919 அவன் எழுதினான் என்றால் அன்றைக்கே இப்படிப்பட்ட பிரச்சனை இருந்திருக்கிறது, அப்படித்தான் எழுதியிருக்கிறான். அது என்றைக்கும் இருந்தாலும் அதை வீழ்த்துகின்ற, அதை வெற்றியடை செய்கின்ற நல்லவர்கள் அப்போதைக்கப்போது உருவாகத்தான் செய்வார்கள். அதை போல இன்றைக்கும் இந்த நாட்டில் மொழியின் பெயரால், ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால் சக மனிதரை பிரித்து பார்க்கிற அந்த கபட வேடதாரிகளிடமிருந்து இந்த மக்களையும் இந்த நாட்டையும் காப்பாற்றுகின்ற நல்ல எண்ணம் இருக்கிறவர்கள் எந்த கட்சியாக இருந்தாலும் கட்சியை கடந்து ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதுதான் முக்கியம். நண்பர்களே, நான் ஒரு இந்து, என் பேரே வேலுசாமி. எனக்கு இல்லாத முருகபக்தி வேற எவனுக்கு வந்திருக்க முடியும்? இன்றைக்கு அதை வைத்து கூட இங்கே புதுசா ஒரு போராட்டம். இந்தியாவிலே புரட்டி போட்டது ராமன் பிறந்தான். நான் வெக்கத்தை விட்டு சொல்றேன், ராமன் என்கின்ற ஒரு மனிதனை, அதாவது இறைவனாக நம்புகிற அவரை பற்றி அவன் கம்பன் எழுதுகிற போது அவன் என்ன சொல்றான்? பிறன்மனை நோக்கா பேராண்மையாளன். ஆக ராமனுடைய பெயரை சொல்வதற்கு அப்படிப்பட்ட யோகிதை இவன் சொல்ல வேண்டும், அப்படி சொல்லுகிறவனை நம்ப வேண்டும். ஆனால் கட்டின பொண்டாட்டியை தெருவில் விட்டு ஊர் மேயிறவனெல்லாம் ராமபக்தன் சொல்றதும் அவனை ஆதரிக்கிறதும் இந்த நாட்டுக்கு எவ்வளவு பெரிய வீழ்ச்சியை தந்திருக்கிறது.
இதெல்லாம் மேலோட்டமாக தான் சொல்ல முடியும், ஏன்னா அது கட்சி கூட்டம் இல்லை. எனவே நான் உங்களை இன்னும் 23ஆம் தேதி கூட்டம், நீங்க இப்பவே 24 வரப்போகுது. நண்பர்களே, ஒன்று எனக்கு புரிகிறது, அவர்கள் என்ன விரும்பினாலும் கூட இன்றைக்கு நாம் இருக்கிற இந்த வேளை பேசுகிற நேரம் அல்ல, செயல்பட வேண்டிய நேரம். ரொம்ப நாள் இல்லை தம்பி, புரிஞ்சுக்குங்க. நாம் செயலில் காட்டப்பட வேண்டிய நேரம் இது. இந்த நேரத்தில் நாம் காட்டுகின்ற செயல்தான் அடுத்து நீண்ட காலங்களுக்கு, பல வருடங்களுக்கு தமிழகத்தை அமைதியோடும் வளமோடும் நலமோடும் உருவாவதற்கு நாம் காரணமாக இருக்க போகிறோம். அதை விட்டுவிட்டு, அந்த இலக்கை மறந்துவிட்டு நம்முடைய சிந்தனையை, நேரத்தை வேறு வகையில் பார்த்தால் நாமும் தவறு செய்கிற ஒரு கூட்டத்தில் கலந்து விடுவோம். ஆகவே நாம் பேசுவதை விட்டுவிட்டு செயல்பட வேண்டும் என்று நினைக்கிறேன். நீங்கள்லாம் பார்த்திருப்பீங்க, இதே தமிழ்நாட்டில் பல பிரச்சனைகள். நான் ரொம்ப திமிராக சொல்லுவேன், எனக்கு வாழ்க்கையில் ஒன்றை அரசியல் என்று நான் காமராஜரை பார்த்து விட்டு காங்கிரஸுக்கு வந்தேன். காங்கிரஸை பார்த்துட்டு காமராஜர்கிட்ட வரல. அவர் எனக்கு சொன்னது என்பது ரெண்டு செய்திகளை நான் மறக்கல. அரசியலில் இருக்கிறவன் அவனுடைய தேவைகளை குறைத்துக் கொண்டால் எவனிடத்திலும் கைகட்டி நிற்க வேண்டியதில்லை. தேவைகளை அதிகப்படுத்திக் கொண்டால் வேண்டாதவர்களுக்கு முன்னாலே கூட கைகட்டி நிற்க வேண்டி வரும். அதனால தான் இன்னைக்கு சொன்னார் அவர், எனக்கு வயசு 77, அது ஒன்றும் ரகசியம் இல்லை. ஆனால் 25 வயசு பையனோட வேகமாக என்னால் ஓட முடியும். இன்றைக்கு நான் திருச்சியில் டூ வீலர் தான் போய்கிட்டு இருக்கேன். சாதாரணமாக எங்கே வேணாலும் பிளாட்பாரத்தில் நடக்க தயார். தேவைகளை குறைத்துக் கொண்டால் துறவிக்கு வேந்தும் துறம்பு என்று சொல்வார்களே, அதை போல யாரையும் நீங்க எதுக்கலாம். தேவைகளை நீங்கள் அதிகப்படுத்திக் கொண்டால் அது முடியாது. அதை போலவே அவர் அரசியல் என்பதை மக்களுக்கு செய்கின்ற சேவை என்று மட்டுமே நினை என்றார். அதற்கு ஒரு காரணத்தை சொல்லுவேன். 1973 மகாபலிபுரத்திலே மாணவர் காங்கிரஸ் பயிற்சி முகாம். அந்த கூட்டத்திலே 4 நாட்கள் முகாமிலே கடைசி நாள் தலைவர் காமராஜ் வந்தார். எல்லோரிடமும் முன்னாலே நான் கேள்வி கேட்டவன். அவர் வந்து அமர்ந்தவுடன் யாருமே பேசவில்லை. அப்போது என் பக்கத்தில் இருந்த ஒருவன், எல்லார்ட்டையும் கேள்வி கேட்டியே, எங்க பெருசுகிட்ட கேளு என்று அவன் கேட்டான். கேட்டா என்ன பண்ணுவார்? எழுந்தேன், என்ன கேட்கறது நினைக்கல. என்ன என்று கேட்டார். ஐயா, அப்ப ஆட்சியில் இருந்தது திமுக, அப்போ இப்பவும் தான்.
திமுகவை ஆதரிக்கிறோமா எதிர்க்கிறோமா? டேய் உனக்கு என்னடா சந்தேகம், ஏண்டா கேட்கிறேன்னாரு. இல்லையா, திமுக இருந்து எம்ஜிஆர் வெளியே வந்துட்டாரு, நாடு முழுக்க ஒரே கலவரமா இருக்கு, இந்த நேரத்தில் நீங்க அமைதியா இருந்திருந்தாலே சட்ட ஒழுங்கு பிரச்சனையில ஆட்சியே கவிழ்ந்து போயிருக்கும். ஆனா நீங்க ரெண்டும் ஒரே குட்டையில் ஒரே மட்டைன்னு சொன்னீங்க, அதனாலதான் அமைதியாச்சு, ஆட்சி நீடிக்குது, அதனால கேட்கிறேன். அதற்கு அவர் சொன்ன வார்த்தை, பைத்தியக்காரா பைத்தியக்காரா, நாளைக்கு நீயே இந்த ஊர்ல முதல் மந்திரியா வந்துருவேன்னு வச்சுக்க, நாட்டில் இருக்க எல்லாரும் உன்னை ஆதரிச்சிருவானா? ஊருக்கு 4 பேர் எதிர்ப்பான்ல, அப்படி எதிர்க்கிற போது அவனெல்லாம் பஸ்ஸை உடைக்கிறது, லாரியை உடைக்கிறது, ரயிலை கவுக்கிறது சொன்னா நாட்டு மக்களுக்கு நிம்மதி எங்க இருக்கும்? அதனால நாம எதுக்குறோம், ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ணு, அதன் மூலமாக தேர்தலை மாத்தணுமே ஒழிய கலவரம் பண்ணி கலாட்டா பண்ணி ஆட்சியை கவுக்குன்னு நினைச்ச அந்த புத்தி இருந்தா நீ ஓடி போயிரு, கட்சிக்கே வேண்டாம். அவருடைய சிந்தனை என்பது எப்படியாவது அரசியலில் வர வேண்டும் என்பதல்ல, அரசியல் என்பது சேவை செய்ய. ஆனால் துரதிருஷ்டவசமாக அரசியலில் சேவை செய்ய வருகிறவர்கள் யார், அதை வைத்து வணிகம் செய்கிறவர்கள் யார் என்பதை புரிந்து கொள்ளவில்லை. இயேசுபிரானையே புரிஞ்சுக்காம தானே யூதாஸ் காட்டி கொடுத்தான். அவருக்கே அந்த கதின்னா நமக்கு என்ன கதி? எனவே விளைவுகளை பற்றி கவலைப்படாமல் தன்னஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னஞ்சே தன்னை சுடும் என்று சொன்ன வள்ளுவன் வார்த்தை கிணங்க, பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்னதை போல, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்னதை போல, உலகத்திற்கே நாம் பல பாடங்களை கற்றுத்தந்திருக்கிறோம். அவைகளெல்லாம் நினைவிலே நிறுத்தி கொண்டு தமிழகம் உயர, இதன் வாயிலாக இந்தியாவில் இருக்கிற எல்லோரும் அவர்கள் மாறி நம்மை போலே ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்க நல்ல ஒரு ஆரம்பத்தை, எல்லா மிகப்பெரிய மாற்றங்களும் எல்லா திருப்பங்களுக்கும் ஒரு திருப்பு முனை இருக்கும். அதை போல தமிழகத்திலே ஏற்பட போகின்ற ஒரு பிரம்மாண்டமான மாற்றத்திற்கு, ஒரு பெரிய திருப்பத்திற்கு இந்த அருமனை, இந்த விழா திருப்பு முனையாக அமைந்திருக்கிறது. புரிந்தவர்கள் புரிந்து கொள்ளுங்கள், புரியாதவர்கள். எனவே நான் சொல்லுவது, ஒரு 51 வருஷம் பேசியே காலத்தை கழிச்சாச்சு. எனக்கெல்லாம் அந்த காலத்தில் ஒரு 1.5 மணி நேரமாவது பேசுறேன்னா பேசுன திருப்தியே வராது. ஆனால் இப்போ 5 நிமிஷத்துக்கு மேலே என்ன பேசுறது அப்படி யோசிக்கிறேன். இதே உங்கள் ஊரில் ஹெக்டே கர்நாடக சீஃப் மினிஸ்டர் வந்தபோது நாகர்கோயிலில் ஒரு பொதுக்கூட்டம், அதை விட ஒரு பெரிய கூட்டத்தை பார்க்கல. அதில் நான் தான் அதிக நேரம் பேசினவன். எல்லாரும் கைத்தட்டாங்க, சிரிச்சாங்க, ரசிச்சாங்க. ஆனால் அதிலே எனக்கு மகிழ்ச்சி இல்லை. இதை போல இடங்களில் மனிதனாக வாழ்வோம், மனிதர்களுக்காக வாழ்வோம், மனித நேயத்தோடு வாழ்வோம். நாம் நம் சக மனிதர்களை நேசிப்போம், மாநிலத்தை நேசிப்போம், தேசத்தை நேசிப்போம், தேசிய அளவிலே உலக அளவிலே எல்லா மனிதர்களையும் நேசிப்போம் என்கின்ற உணர்வை உருவாக்குகின்ற ஒரே ஒரு பேச்சு கூட, ஒரு நிமிட பேச்சு கூட உயர்ந்தது என்று நினைக்கிறேன். எவ்வளவு நேரம் பேசுவது என்பதை விட என்ன பேசுகிறோம் என்பது முக்கியம். யார் யாரோ எதை எதையோ செய்யலாம், லட்சக்கணக்கில் செலவு பண்ணி எதை எதையோ பண்றான். ஆனா இங்க இருக்கிற இந்த ஸ்டீஃபன் எப்படி அவருடைய உழைப்பை இந்த சமூக நல்லிணக்கத்திற்காக காட்டுறார்ல. எதற்காக செலவு செய்கிறோம், எதற்காக உழைக்கிறோம்? விலை மதிப்பில்லாத இந்த மனித சக்தியை அந்த நல்ல சூழலுக்காக உருவாக்குவோம் என்பதை ஒவ்வொரு மனிதனுக்கும் உணர்த்துவதுதான் கிறிஸ்துமஸ். அதைத்தான் இயேசுபிரான் உலக சமூகத்திற்கு, மனிதர்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கிற ஒரு பெரிய தத்துவம். அந்த தத்துவத்தை உள்வாங்கி மிகச் சரியான நேரம் இது. இந்த நேரத்தில் நான் முதலிலே சொன்னதை போல பேச்சை குறைத்து செயலிலே ஈடுபடுவோம். இயேசுவினுடைய அவருடைய பொன்னான வாசங்களை மனதிலே ஏற்று சமூக நல்லிணக்கத்தை, சக மனிதர்களை நேசிக்கின்ற அந்த உணர்வை பலப்படுத்தி நாமும் உயர்வோம். தமிழகம் உயரட்டும், தேசமும் உயரட்டும், உலகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், வாழ்க.